லேர்ன் நேச்சரில் நம்ம ரெண்டு பேட்சாக பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட் பேட்சில் நிறைய மூலிகை செடிகளை பார்த்துட்டு இருந்தோம். அதை நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய பகிருங்க அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து மேலும் வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச மூலிகை செடி நண்பர்கள் கொடுத்த பிடிஎஃப் ஃபைல், ஒரு சில நண்பர்கள் வந்து சித்தால வந்து அவங்க ரிசர்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு thanks சொல்லிடுறேன். இன்றைக்கி அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற மூலிகை செடி வந்து இந்த பேர் ரொம்ப வித்தியாசமாக சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து பேர் வைக்கிறதுல வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மூலிகை பேர்லேயே வந்து அதோட உள் அர்த்தமும் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தண்ணீர் விட்டான் மூலிகை. இதுக்கு இங்கிலீஷில் வந்து ஷட்டாவரி அப்படின்றாங்க, Asparagus racemosus. முதல்ல இந்த தாவரத்தோட அமைப்பை பார்த்துடலாம். இது வந்து பச்சை கலரில் சின்ன சின்ன முள்ளு மாதிரி இருக்கும் இதோட இலைகள், அப்படி இலைகள் எல்லாமே. அண்ட் இதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பகுதி வந்து வேர் பகுதி மட்டும்தான். வேரில் தான் வந்து அந்த கிழங்குகள் இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இது இந்த பச்சை நிறத்தில் இது வந்து ஒரு கொடி வகையும் சேர்ந்தது. அதனால் இது வந்து படர்ந்து இருக்கும். ரொம்ப சின்ன அளவுக்கு தான் வளரும், ரொம்ப பெருசாக மரமாலாம் வளராது. இதோட பூக்கள் வந்து வெண்மை நிறத்தில் இருக்கும். இதோட காய்கள் பச்சையாகவும் அதை கனிஞ்சு வரும்போது அது சிவப்பு நிறத்துலையும் இருக்கும். முக்கியமாக இதில் சொல்லப்படுறது வந்து அந்த வேர் பகுதி தான். வேரில் தான் கிழங்குகள் இருக்கும். அந்த கிழங்கு வந்து சதைப்பற்றோடு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் அது நீர்த்தன்மையாகவும் இருக்கும். அதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குது. இனிப்பு சுவையுடைய கிழங்கு அது. ஸோ இந்த கிழ இந்த கிழங்கு தான் வந்து நம்ம மருத்துவ குணங்கள் எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிறோம். இது எங்கெங்கே வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடுகள், பாழ் நிலங்களில் வளரும். நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வீட்டுக்குள்ளே அழகுக்காகவும் இதை வளர்க்குறாங்க. இப்போ கொஞ்ச நாளாக வந்து நர்சரியிலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. ரிசர்ச்க்காக நிறைய பேர் வந்து இதில் செஞ்சுட்ருக்காங்க. இந்த கிழங்கு வச்சு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அலோபதிக்கு நிறைய மெடிசன்ஸ் வந்து இந்த கிழங்குலேருந்தும் எடுக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம இதோட மருத்துவ குணம் பார்க்கலாம். இந்த மூலிகை கிழங்குல வந்து நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. ஆனால் அதை ஹைலைட்டாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பெண்களுக்கு உண்ட் உண்டாகக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும், இந்த இப்போலாம் வந்து பி கார்டு, டி கார்டு மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. நீர்க்கட்டி மெயினாக வந்து மேரேஜ் ஆன பெண்களுக்கு நீர்க்கட்டிகள் வருது. அதுக்கப்புறமா வந்து டெலிவரி டைமில் அந்த பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே இந்த இந்த மூலிகை கிழங்கு வந்து சரி செய்யுது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் வந்து சரி செய்யுது. அதுக்கப்புறமா ஆண்களுக்கு உண்டான பிரச்சனைகளையும் இந்த மூலிகை கிழங்கு சரி பண்ணுது. இது வந்து ஹைலைட்டாக சொல்லக்கூடிய விஷயம். நம்ம இப்போ தனித்தனியாக சின்ன சின்ன விஷயங்களை வந்து அப்படியே ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். இந்த மூலிகையை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு வகை வந்து பொடியாக, அதாவது காய வச்சு பொடி செஞ்சும் பயன்படுத்தலாம். இல்லை டேரெக்டாக நம்ம அந்த செடியிலேருந்து பறித்து அதை வந்து தண்ணீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி அப்படியும் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு மெத்தடுக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. ஸோ நம்மளுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்கோ அதுக்கு நம்ம எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணுமோ அதை நம்ம பார்த்துக்கணும். மற்றபடி நார்மலாக இருக்கும் போதும் நம்ம மூலிகைகளை எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா அந்த மூலிகை வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கண்டிப்பாக உடலுக்கு வந்து உபாதைகள் தராது, நல்லது தான் பண்ணும். சரி, இப்போ வந்து நம்ம இதோட மூலிகை மருத்துவ குணத்தை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, இந்த கிழங்கு வந்து நல்லா காய வச்சு பொடி செஞ்சு இதை பாலில் கலந்து சாப்பிடும்போது நீரிழிவு நோய் குணமாகுது. உடல் உஷ்ணம், சூடு பிரச்சனை எல்லாமே சரியாகுது. ரெண்டாவது வந்து இதே பொடியோட சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் கலந்து சா தேனில் குழைச்சி லிக் செமி சாலிடாக சாப்பிடும்போது எந்த மாதிரி காய்ச்சல் இருந்தாலும் சரியாகுது அப்படின்றாங்க. இது ஒரு மருத்துவ குணம். இன்னொரு மருத்துவ குணம் என்ன அப்படின்னா, இதே கிழங்கோட சாறில் வந்து பசும்பால் கலந்து சாப்பிடும்போது உடல் வந்து வலிமை பெறுது. ஸோ மூணு வகையாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து தண்ணீரில் கலந்து சாப்பிட்லாம், இல்லை பாலில் கலந்து சாப்பிட்லாம், நெய்யில் குழைச்சி சாப்பிட்லாம். ஆக மொத்தத்தில் இந்த மூணு மெத்தட்லையுமே வந்து அவங்க சொல்லக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னன்னா நாட்கள். அதாவது ஒரு சில பிரச்சனைகளுக்கு மூணு நாள் போதும் சாப்பிடுங்க, ஒரு சில இதுக்கு ஏழு நாள் சாப்பிடணும், ஒரு சில இதுக்கு நாற்பத்தெட்டு நாள், ஒரு மண்டலம், இந்த மாதிரி அந்த டியூரேஷன் தான் அதிகமாகுது, டிஃப்ரென்ஸ் வந்து வேரி ஆகுது. மற்றபடி இது எடுத்துக்கக்கூடிய மெத்தட் வந்து இந்த மூணு மெத்தட் தான். சரி, இது யார் யாருக்கெல்லாம் பயன் தருது அப்படின்னா நம்ம முதலே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன, பெண்களுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகுது. பெண்கள் வந்து பூப்படையும் போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்க வந்து தாய்மார்களாக இருக்கும்போது பால் சுரக்க செய்யுது, அதுக்கப்புறமா அவங்களுக்கு பீக்காட் பிரச்சனை, நீர் சுருக்கு, நீர்க்கட்டு, வயிற்று பிரச்சனை, எரிச்சல், இது எல்லாமே சரி செய்யுது. அதுக்கப்புறமா ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் இந்த கிழங்கு சரி செய்யுது. அதுக்கப்புறம் உடம்புல ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் இந்த பானம் குடிச்சு வரும்போது அது சரியாகுது. ஸோ இந்த மாதிரி இந்த பொடி வந்து இப்போ நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்குது. நிறைய பேர் வந்து இப்போ வீட்லேயும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்குமே அவேர்னஸ் வந்து எல்லாருமே மூலிகை செடியை வீட்டில் வச்சிருக்காங்க. இது உண்மையாகவே நம்ம எல்லாரும் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஸோ நண்பர்கள், நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மூலிகை செடி ஒன்று ரெண்டோ மூணோ ஏதோ ஒன்று உங்களோட வசதிக்கேற்ப உங்கள் விருப்பத்திற்கேற்ப கண்டிப்பாக வீட்டில் வைங்க, பலனடைங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வேறு இம்பார்ட்டண்ட்டான மூலிகை செடி எடுத்து பார்க்கலாம். Thank you.